இவங்க திருநெல்வேலி தான். சொந்த வீடு வாசல்னு சொத்து சுகம் ஏராளம். என்ன இருந்து என்ன பண்ண? உங்க பொண்ணுக்கு பிடிச்சு தொலைக்கணுமே. பிடிக்க வச்சிடலாம். என்னங்க சொல்றீங்க? சுந்தரி, முந்தா நாள் வந்துட்டு போன மாப்பிள்ளை வீட்டை பத்தி உனக்கு உனக்கும் எனக்கும் குறை இருந்துச்சு. அதனால பூர்ணிமா சொன்னதுக்கு நான் மறுப்பு சொல்லல. இப்ப வர மாப்பிள்ளை வீடு நம்ம தேடினாலும் கிடைக்காத இடண்டி. ஒரு குறையும் சொல்ல முடியாது. இத வேண்டாம்னு பூர்ணிமா சொன்னா அவ தலையில அவளே மண்ணள்ளி போட்டுக்கிறேன்னு தான் அர்த்தம். அதுக்கு நான் விடமாட்டேன். கந்தசாமி உறுதியாக கூறிக்கொண்டிருந்ததை கேட்டுக்கொண்டிருந்த பூர்ணிமாவுக்கு அப்போது வரப்போகும் மாப்பிள்ளை வீட்டாரின் மீது வன்மம் எழுந்தது. அடேங்கப்பா, அப்படிப்பட்ட பெரிய இடமா? அப்படிப்பட்டவர்களுக்கு வேற இடத்தில் பெண் கிடைக்கலையா? திருநெல்வேலி சீமையில பொண்ணு கிடைக்காம பெரிய குளத்துக்கு என் உயிரை எடுக்கணும்னு தேடி வராங்களா? கொந்தளித்த மனதோடு சுந்தரியின் கோபத்துக்கு பயந்து தயாராகி கொண்டிருந்த பூர்ணிமாவின் மனம் நிலையில்லாமல் அலையில் ஆடும் படகை போல ஒரு நிலையில் இல்லாமல் ஆடிக்கொண்டிருந்தது. சுரேஷ் அவளை பெண் பார்க்க வந்தது திடீரென்று நிகழ்ந்த நிகழ்வு. ஆனால் அப்போது அவனை பெண் பார்க்க வரப்போகும் நிகழ்வு அவளுக்கு தெரியாததே. நடக்கப் போகும் நிகழ்வு ஏன் என்னை இப்படி தவிக்க விட்டாய்? அவள் மனம் குணசீலன் குணசீலனிடம் மானசீகமாக கேள்வி கேட்டது. இத்தனை நாளாய் உன் மனசில் காதல் இருக்கா இல்லையான்னு எனக்குள்ள நானே கேள்வி கேட்டு கேட்டு உருக்குலைந்து போனேன். கொஞ்ச நெஞ்ச மனசிலிருந்து நம்பிக்கையும் அந்த லிசி குழி தோண்டி புதைத்து வச்சிட்டா. அப்ப என்னடானா யாராவது ஒருத்தனுக்கு நான் கழுத்தை நீட்டியே ஆகணுங்கிற என்னை கட்டாயப்படுத்துறாரு. நான் என்ன செய்யட்டும்? இத்தனைக்கு பின்னாலேயும் உன்னை மறக்க என்னால முடியலையே. போய்விடுகிறேன், மொத்தமா இந்த உலகத்திலிருந்து போய்விடுகிறேன். அதுக்கு பின்னாலாவது என் காதலை நீ நினைத்துப்பார். கண்ணாடியில் தெரிந்த பிம்பத்தின் வசீகரத்தில் அவள் மனம் செல்லவில்லை. அவளை விட அழகான மற்ற பெண்களின் நினைவில் அவள் பெருமூச்சு விட்டாள். அந்த லிசி வந்து சேர்ந்த இரண்டே மாதத்தில் அவனை கல்யாணம் பண்ணிக்கொள்ளும் பேச்சை பேசுகிற அளவுக்கு போய்விட்டாளே. அவளோட அழகா எனக்கு இருக்கு லிசியிடம் இருப்பது அழகோடு சேர்ந்த கவர்ச்சி என்பது பூர்ணிமாவுக்கு நினைவு வரதான் செய்தது. ஆனாலும் இவனுக்கு அவளைத்தானே பிடிச்சிருக்கு. அவள் கண்கள் கலங்கின. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்கம்மா. கணபதி உற்சாகமாக அறைக்குள் வந்தான். யதார்த்தமாக ஊருக்கு லீவில் வந்தவனுக்கு தங்கையின் வரவும் அதைத் தொடர்ந்து பெண் பார்க்கும் நிகழ்வும் சந்தோஷத்தை கொடுத்தன. பாரசுந்தரி, நம்ம கணபதியும் வந்துட்டான். என்னவோ தங்கச்சி கல்யாணத்துக்கு முதல்ல இருந்தே இவனும் கூட இருக்கணும்னு விதிச்சிருக்கு. கந்தசாமி மகிழ்ந்து போனார். வீட்டில் இருந்தவர்களின் சந்தோஷத்தில் பங்கெடுத்து கொள்ள முடியவில்லையே என்று பூர்ணிமாவுக்குள் வருத்தம் ஏற்பட்டது. அவளும் தான் என்ன செய்வாள்? அவளுக்கு விதித்த விதி இதுவாகத்தான் இருக்க வேண்டும் என்று அந்த இறைவன் விதித்திருக்கிறாரோ? ஹாலில் பரபரப்பான பேச்சு சத்தங்கள் கேட்டன. எந்தவிதமான பரபரப்பும் இல்லாமல் பூர்ணிமா பொம்மை போல அமர்ந்திருந்த ஸ்வீட் அதிகம் வேணாம்ங்க, எனக்கு காரம் வேணாம், கொஞ்சமா கொடுங்க போதும், இன்னும் கொஞ்சம் வைத்துக்கங்க. கலை கலையான பேச்சொலி வந்தவர்களுக்கு பலகாரங்கள் பரிமாற்றுவதை உணர்த்தியது. இன்னும் கொஞ்ச நேரத்துல காப்பி கொடுக்கணும். சாக்கில் அவள் மாப்பிள்ளை வீட்டாரின் முன்னால் நிறுத்தப்படுவாள் என்பதை அவள் உணர்ந்துதான் இருந்தாள். நெஞ்சம் படபடக்கவில்லை, வயிற்றில் பட்டாம்பூச்சிகள் மறக்கவில்லை, கால்கள் பின்னவில்லை, உடலில் நடுக்கம் தோன்றவில்லை. வெக்கத்துடன் யாரென்று விழிகள் மறைந்திருந்த மாப்பிள்ளை யாரென்று தேடவில்லை. பூர்ணிமா சுந்தர் சுந்தரி குரலில் குரல் கொடுத்தாள். அவளுக்கு அழைப்பு வந்துவிட்டது. இயந்திரம் போல எழுந்தாள். சுந்தரி கொடுத்த காப்பி ட்ரேயை வாங்கி கொண்டு ஹாலுக்குள் பிரவேசித்தாள். அமர்ந்திருந்தவர்களின் முன்னால் காப்பி ட்ரேயை நீட்டினாள். அவர்கள் எடுத்துக்கொள்ள வரிசையாக கொடுத்தபடி நகர்ந்தார்கள். அவளை எடை போடுவது போல போர்த்து எவர் முகமும் அவள் மனதில் பதியவில்லை. கடைசியாய் காப்பி எடுத்துக்கொண்டவனின் முகம் பார்க்காமல் வேலை முடிந்துவிட்ட நினைவுடன் நகர்ந்த போது, குணசீலா, பெண்ணை நல்லா பாத்துக்கப்பா, அப்புறமா எதையும் சொல்லக்கூடாது. மாப்பிள்ளை வீட்டாரின் உறவினர் ஒருவர் சத்தமாக கூறி வைக்க பூர்ணிமா சற்றென்று விழி உயர்த்தினாள். குணசீலனா? அவனேதான் அங்கு மாப்பிள்ளையாக அமர்ந்திருந்தான். இவனா? பூர்ணிமாவின் விழிகள் விரிந்தன. அவனது அதிர்ச்சியை எடை போட்டபடி அவளை பருகுவதைப் போல பார்த்தபடி காப்பியை பருகிக் கொண்டிருந்தான் குணசீலன். நடப்பதை பூர்ணிமாவால் நம்பவே முடியவில்லை. அவன் எப்படி அவளை பெண் பார்க்க வந்தவன் என்று அவளுக்கு புரியவில்லை. ஏனப்பா ஏய், அதான் மாப்பிள்ளை பூர்ணிமா கூட வேலை பார்க்கிறவர்னு சொல்லியிருக்கேன் இல்ல, அப்புறம் எதுக்காகப்பா மாப்பிள்ளைய லந்து பண்ற? அதெல்லாம் பொண்ணு மாப்பிள்ளையும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து பழ பழகினவங்க தான். என்னது பழக்கமா? யாருப்பா இது பழக்கம்னு? ஒரே ஆபீஸ்ல சேர்ந்து வேலை பார்த்த பழக்கம்ப்பா, வேற மாதிரி பழக்கம் இல்லை. எங்க வந்து பழக்கத்தை பத்தி பேசுற? இருதரப்பிலும் பொதுவாக இருந்த இந்த சம்பவத்தை பேசி முடித்த உறவினர்கள் சண்டை போட்டுக்கொள்ள ஆரம்பிக்க மற்றவர்கள் தலையிட்டு அவர்களை சமாதானம் படுத்தினார்கள்.
ஏனப்பு நீங்க கோவப்பட்டா எப்படி? நம்ம வீட்டு பொண்ணுக்கு நல்ல இடத்துல இருந்து மாப்பிள்ளைய கொண்டு வந்திருக்கீங்க. திருநெல்வேலியிலையும் நம்ம ஜனம் இருக்குன்னு எனக்கு காட்டி கொடுத்ததே நீங்க தானப்பு. ஆரம்பிச்சு வச்ச ஜோலிய மணவர வரைக்கும் கொண்டு போகிறதை விட்டுட்டு அடிதடிக்கு கிளம்புறது நியாயமாப்பு? கந்தசாமி வார்த்தைக்கு வார்த்தை அப்பு உறவினர் போட்டதில் பொங்கி எழுந்த அவரது சமாதானமானார். ஏமாமா, நீங்க சொன்னதிலே தானே திருநெல்வேலி சீமையை விட்டுட்டு பெரிய குளத்துக்கு பொண்ணு பார்க்க வந்திருக்கோம். நாங்க ஏதாவது ஏடா கூடமா பேசி வச்சா நீங்க நியாயம் சொல்லியே ஆக வேண்டிய காரியங்களை நடத்தி வைக்கிறதை விட்டுட்டு நீங்களே இப்படி குதிச்சா எப்படி மாமா? விஸ்வநாதன் மாமா மாமா என்று அழைத்து ஐஸ் வைத்து அவர் தரப்பு உறவினரை அமைதிப்படுத்தினார். சரிப்பா கந்தசாமி, அவங்க பொண்ணு கேட்டு வந்துட்டாங்க. நீ பொண்ணுக்கு பொண்ணுக்கு என்ன செய்வேன்னு சபையிலேயே சொல்லிட்டா மேற்கொண்டு பேசலாமே. கூட இருந்த உறவினர் பேச்சுவார்த்தையை ஆரம்பித்து வைத்தனர். பொண்ணுக்கு அறுபது பவுனில் நகை போடுறோம். பெரிய குளத்துல இருக்கிற வீட்டுல ஒன்ன பே பொண்ணு பேருக்கு எழுதி வைக்கிறோம். சீரு சினத்தியா சிறப்பா செஞ்சிடுறோம். இதுக்கு மேல மாப்பிள்ளைக்கு என்ன வேணும்னு அவங்க கேக்குறாங்களோ அதையும் வாங்கி கொடுக்கிறோம். கந்தசாமி மீசையை குறுக்கியபடி மனைவியை பெருமையாக பார்த்து கொண்டார். என்ன, நான் சொன்னது சரிதானே என்று அவரது விழிகள் கேட்க, ரொம்ப சரி என்று சுந்தரியின் இமைகள் மூடி திறந்தன. மாப்பிள்ளைக்கு கார் வேணும்னா கேட்டா என்ன செய்வீங்க? உடனே காரை வாங்கி கொண்டு வந்து அவர் வீட்டு முன்னால நிப்பாட்டிடுவேன். அதில் என்ன சந்தேகம்? கந்தசாமியின் பேச்சில் விஸ்வநாதருக்கு பரம திருப்தி ஏற்பட்டது. அவர் பார்த்து வைத்த பெண் வீட்டில் செய்யும் சீர்வரிசையை விட அதிகமான சீர்வரிசையை கந்தசாமி செய்வார் என்று ஊட இருந்த உறவினர் சொன்னதில்தானே அவர் பெண் பார்க்க ஊர் விட்டு ஊர் வந்தார். எங்களுக்கு பெண்ணை பிடிச்சிருக்கு அவர் முகமலர கூற, அதைவிட பெண்ணுக்கு செய்யும் சீர்வரிசை பிடிச்சிருக்கு என்று குணசீலன் காதோடு கூறினான் சத்தியசீலன். போடா அரட்ட! குலசீலனுக்கு சிரிப்பு வந்து விட்டது. காந்திமதி மட்டும் முகத்தை தூக்கி வைத்து கொண்டிருந்தாள். பெரிய குலத்து பெண்ணை பற்றி பேச்சை விஸ்வநாதன் வீட்டில் சொன்ன மறுகணமே காந்திமதி தன் அதிருப்தியை தெரிவித்து விட்டாள். கையில வெண்ணெயை வைத்துக்கிட்டு நெய்க்கு அலையணுமா? வெண்ணையா? யார சொல்கிறாடா இவ? விஸ்வநாதன் புரியாமல் இளைய மகனை பார்த்தார். அது வெண்ணெய் இல்லப்பா, பீர் என்று விளக்கம் சொன்னான் சத்தியசீலன். பீரா? விஸ்வநாதருக்கு தலையும் புரியவில்லை, காலும் புரியவில்லை. அதுதான்ப்பா எதிர் வீட்டு சிலுக்கு சுமித்தா. இன்னும் படு விளக்கமாக சொன்னான் சத்தியசீலன். யாரு அந்த லிசி பொண்ணா என்று விஸ்வநாதன் கண்டுபிடித்து விட, பாருங்கம்மா, அப்பாவுக்கே சில்க் சுமிதானா அது எதிர் வீட்டு லிஷிதான்னு உடையில அடையாளம் தெரியுது. இந்த லட்சணத்துல அதை போய் குடும்ப குத்து விளக்குன்னு பினாத்திக்கிட்டு இருக்கீங்களே என்று நியாயம் கேட்டான் சத்தியசீலன். குடும்ப குத்து விளக்குன்னு சொல்கிறாளே அந்த லிசியை ஏண்டி உனக்கு என்னாச்சு, அறிவு கெட்டு போச்சா? அது இல்லைங்க, அந்த பொண்ணு நம்ம குணாவோட பேங்க்ல தான் வேலை பார்க்குது. அதுக்காக ஒரே பேங்க்ல வேலை பார்க்குறாங்களேன்னு நினைச்சேன். நினைப்பு நினைப்பு உனக்கு ஒன்றும் தெரியுமா? என்னங்க, இந்த பெரிய குலத்து பொண்ணும் குணா கூட தான் பேங்க்ல வேலை பார்க்குது. இங்க லேடிஸ் ஹாஸ்டல்ல தங்கியிருக்கு. எதிர் வீட்டு பத்திரகாளியை போல அடுத்த வீட்டில் டேரா போடலையே. அப்பா, அத பத்திரகாளின்னு சொன்னா காளி கோச்சுக்காதா? ஏண்டா நீ கூட தான் அந்த பொண்ணை சிலுக்கு சுமிதான்னு சொன்ன, அதுக்கு மட்டும் சிலுக்கு சுமிதா கோச்சுக்காதா? சிலுக்க கொஞ்சம் கிளிப்பா அதுக்கு கோவம் வராதா? அந்த ஆராய்ச்சியை மட்டும் ஒழுங்காய் பண்ணு. படிக்க உட்கார்ந்தா மட்டும் தூங்கிக்கிட்டே படி. இளைய மகனை முறைக்க ஆரம்பிக்க காந்திமதி மனத்தாக்குதலுடன் முகம் திருப்பிக் கொள்ள விஸ்வநாதன் பெரிய குலத்து பெண்ணை பார்க்க வரப்போகும் செய்தியை உற உறவினரிடம் செல்போனில் சொல்லி பேச்சை உறுதி செய்து விட்டார். நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான் லிசியை ஜாடையாக பார்த்து கொண்டே சத்தமாக பாடினான் குணசீலன். அவள் முகத்தில் ஈயாடவில்லை. குணசீலன் இந்த அளவுக்கு வேகமாக செயல்படுவான் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. சுரேஷ் பெண் பார்த்துவிட்டு வந்த செய்தியை கேட்டதும் குதூகலம் அடைந்திருந்தவள் அடுத்த நாளே குணசீலனும் பூர்ணிமாவை பெண் பார்க்க திருமணத்தை நிச்சயம் பண்ண முகூர்த்த நாளை குறித்துவிட்டு திரும்புவான் என்று நினைத்து கூட பார்க்கவில்லை. காந்தி காந்திமதி அதை சொல்லி புலம்பிய போது அவள் தலையில் இடி இறங்கியது. முதல் முயற்சியே இப்படி தோல்வியில் முடிந்து விட்டதே என்று அவள் இடிந்து போனாள். தன் மனக்கணக்கில் எந்த இடத்தில் பிசுகினாள் என்ற ஆராய்ச்சியில் அவள் இறங்கிய போது குணசீலன் திருமண பத்திரிகையில் விநியோகம் செய்ய ஆரம்பித்திருந்தான். திருமணத்திற்கு லிசியை தவிர அனைவரும் வந்திருந்தார்கள். சுரேஷ் கூட முகம் மாறாமல் வாழ்த்து சொல் சொல்லி கலந்து கொண்டான். சென்னைக்கு போய்விட்ட அரவிந்தனும் சரளாவும் முதல் நாளே வந்து விட்டார்கள். கள்ளி, கடைசி வரைக்கும் குணசீலன் உன் மனசில் இருந்ததை சொல்லவே இல்லையே. சரளா பூர்ணிமாவின் காதை திருகினாள். எப்படிடா எனக்கு இது தோணாம போயிடுச்சு? சரளா சொன்ன போது கூட நான் நம்பல, இருக்காதுன்னு தான் நினைச்சேன். அரவிந்தன் ஆச்சரியப்பட்டான். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான உணர்வுகளோடு வளைய வளைய வர குணசீலன் பூர்ணிமாவின் திருமணம் நடந்து முடிந்து விட்டது. திருமண மேடையில் அவர்கள் இருவரும் சிரித்த முகமாக தான் நின்று கொண்டிருந்தார்கள். ஆனால் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொள்ள நேரிடும் போது மட்டும் முகம் மாறினார்கள். இரவின் தனிமையில் பூர்ணிமாவை சந்தித்த போது கடைசியாக அவளிடம் வாக்குவாதம் செய்து பிரிந்த போது பார்த்த அதே உறுத்த பார்வை. கண்கள் சிவந்து சிவக்க பார்த்தான் குணசீலன். பூர்ணிமாவோ அவன் பக்கம் திரும்பவே இல்லை. புருவங்கள் சுளிக்க வேறு திக்கில் பார்த்து கொண்டிருந்தாள். ஆனால் உனக்கு ரொம்ப தைரியண்டி. அவன் பேச்சை ஆரம்பிக்க வைத்தான். எதில்? ஒருத்திக்கு பூ வாங்கி கொடுத்து விட்டு இன்னொருத்தியின் கழுத்தில் தாலியை கட்டுகிற தைரியத்தை விடவா பெரிதான தைரியத்தை என்னிடம் பார்த்து விட்டீங்க? அவள் பதிலடி கொடுத்தாள். அந்த நினைப்பில தானே நீ வேறு ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்க கொல்ல துணிந்தாய். அவன் வெகு கொண்டான். அவள் துணிந்தாளா? எதில் துணிந்தாள்? அவனுக்காக உயிரை விட துணிந்தாள். அதை அவன் அறிவானா? எவ்வளோ ஒருத்திக்காக குங்குமம் கொடுத்தவரெல்லாம் துணிச்சலை பற்றி என்னிடம் பேசக்கூடாது. அவள் உடல் நடுங்கியது. எனக்கு முதலில் சுரேஷ் உன்னை பெண் பார்க்கிறார் பார்த்திருக்கிறான். அவன் வீட்டருகே முன் முன்னாடியும் காப்பியை கொடுத்து நின்னிருக்க, என் வீட்டாளுங்களை தெரியாமலேயே எங்களுக்கு காப்பியை கொடுத்து முன்னால நீ என்ன காதலித்து விட்டு வேற எவன் முன்னாடியோ காப்பி டம்ளரை நீட்டி நிற்க உனக்கு வெக்கம் இல்லையா? அவன் தீயாக சுட்டான். கடவுளே! அவன் கண் முன்னாடி மன மனதிற்குள் அலற்றினாள். இதற்குத்தான் இவன் அவளை கல்யாணம் பண்ணி கொண்டானா? இப்படி நாவால் சுட்டு பொசுக்குவதுதான் அவன் நோக்கமா? ஆமாம் என்றான் அவன். இதுக்கு தாண்டி உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். என்ன நினைச்சவளை எனக்கு பதிலாய் வேறொருத்தன் உரிமை கொண்டாடி விடக்கூடாதுன்னு தான் தேடி பிடிச்சு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். தெளிவாக அவன் சொன்னான். எனக்காக இல்லையா? அவள் மனம் அதிர்ந்தாள். லிசியை கூட ஒரு கணக்கில் சேர்த்து விடலாண்டி. உன்னை எந்த கணக்கிலையும் சேர்க்க முடியாது. எதனால? அவ ஒரு தெளிவோட இருந்தாள்டி. அவ நல்லவளோ கெட்டவளோ அது இப்ப பிரச்சனை இல்ல. மனிதரை சரியாய் அவ எடை போட்டா. உன்னிடம் அந்த தெளிவும் இல்லை. மனிதரை நீ சரியா எடை போடவும் இல்லை. அப்ப அவ என்னை விட உனக்கு உசத்தியா போய்விட்டாளா? எந்த கால காலத்திலேயாவது நீ என்ன நம்பியிருக்கியாடி? கொஞ்சம் கூட இல்ல சரளா. சரளா உன் உயிர் உயிர் சிநேகிதி, உன் மனச அறிஞ்சவள். எனக்கு அவள் தங்கை போல. உன்னை சீண்டி பார்க்க விளையாட்டுக்கு என் பக்கத்தில் வந்து அவன் நின்றாள். அதை சீரியஸா எடுத்துக்கிட்டு என் பக்கம் கூட திரும்பி பார்க்காமல் பாடாய் படுத்தினியடி நீ. நீ என்னுடைய என்னுடையவன்டா. அதை தெரிந்தும் அவ உன் பக்கத்தில் வந்து நிற்கலாமா? லிசி ஆயிரம் சொல்லட்டும், அதை நீ நம்பியிருக்கலாமா? கண்ணால் காண்பது பொய், காதால் கேட்பது பொய், பெரியவங்க சொல்லியிருக்காங்களே, அது உன் மரமண்டையில ஏறலையா? இதை சொல்லி நீ செய்த துரோகத்தை நியாயப்படுத்த பாக்குறியா? சரளாதான் என் பக்கத்தில் வந்து நின்னு பேச ஆரம்பித்தா. ஆனா நீ அவ கூட சமாதானமாகிட்ட. என் கூட அவ்வளோ சீக்கிரமா சமாதானமாகவில்லையே. இதையெல்லாம் தோண்டி பார்த்து ஆராய்ச்சி பண்ணு. என் மனசுல இருக்கிறத மட்டும் தோண்டி பார்க்காத, புதைச்சு வச்சு விடு. அன்னைக்கு சரளா, இன்னைக்கு லிசியா? அதுவரை அவன் பேசியதற்கு மனதுக்குள்ளேயே பொறுமை கொண்டிருந்த பூர்ணிமா ஆத்திரத்துடன் அவன் பக்கம் திரும்பினாள். சரளாவும் லிசியும் ஒன்றில்லை. என் ஃப்ரெண்டோ என் ஃப்ரெண்டோடு எவளையும் இணைக்கக்கூடாது இணைக்கக்கூடுகிற வேலையெல்லாம் இங்க வேணாம். ஏண்டி பெண்ணுக்கு பெண் இணை கூட்டி பேசி பேசியதுக்கே இப்படி ரோசம் கழுத பீத்துக்கிட்டு வருதே. என் கூட அவளை இணை இணைத்து கூட்டி பேசினியே, எனக்கு எப்படி இருக்கும்? நானா உனக்கு அத்தனை ஈஸியாக போயிடுச்சா? சும்மா ஒன்னும் பேசலையே. அதை சொல்லு. பரதநாட்டியம் ஆடிக்கிட்டு தானே பேசின. உன் முகம் எப்படி இருந்துச்சுன்னு அதை பார்த்தா எனக்கு தானே தெரியும். உதடுகள் துடிக்க கண்கள் கலங்க பூர்ணிமா பேசியதை அவன் குறி குறிப்பிட அவள் வேறு விதமாக நினைத்து கொண்டாள். ஆமாம், அப்படிதான். என் முகத்தை விட அவ முகம் உங்களுக்கு அழகாதானே தோணும். குணசீலன் பல்லை கடித்தான். அவன் ஒன்றை சொன்னால் பூர்ணிமா அதை வேறொன்றாக சொல்லியதில் அவனுக்கு எக்கச்சக்கமான கோபம் பீறிட்டு எழுந்தி எழுந்தது. மனுஷி அடி நீ. நான் மனுஷி இல்ல, அந்த லிசி தான் மனுஷி. இப்ப எதுக்கு தேவையில்லாம அவ பேச்சை எடுக்கிற? நான் பேசல, நீங்க தான் பேச ஆரம்பிச்சீங்க. நான் எதை சொன்னாலும் அதில் குற்றம் கண்டுபிடிப்பியா? குற்றமுள்ள மனசுதானே குறுகுறுக்கும். வில விளங்காதவளே, எதுக்கு எதை சொல்லி வைக்கிற? நான் என்ன குற்றத்தை செய்தேன்? எதை நீ கண்ட? அது அவங்கவுங்க மனசாட்சிக்கு தெரியும். அப்ப அதிலும் உனக்கு என் மேல நம்பிக்கை இல்ல இல்ல. சற்றென்று குணசீலன் பூர்ணிமாவின் கன்னத்தில் அடித்து விட்டான். அதை எதிர்பாராத பூர்ணிமா அதிர்ச்சியில் கன்னத்தை பிடித்தபடி அமர்ந்து விட்டாள். குணசீலன் கண்கள் சிவக்க அறையில் குறுக்கும் நெடுக்குமாக நடந்தான். பூர்ணிமா மௌனமாக கண்ணீரை உகுந்தபடி தலை நிமிராமல் அமர்ந்திருந்தாள். குணசீலனிடம் நடை நின்றது. ஒரு முடிவுக்கு வந்தவனாக பூர்ணிமாவின் முகம் பார்த்தான். நல்லது, உன் மனசுல என்னை பற்றி இப்படிப்பட்ட அபிப்பிராயம்தான் இருக்குன்னு நீயே சொல்லிட்ட. அந்த மாட்டிலும் உண்மையை சொன்னையே, அதுக்கு thanks. இது நாள் வரைக்கும் உன் மேல நான் வச்சிருக்கிற காதல் தான் உனக்கு நம்பிக்கை இல்லாம போச்சுன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். இப்பதான் தெரியுது என் மேலேயே உனக்கு நம்பிக்கை இல்லை. பூர்ணிமா பதில் பேசவில்லை. அவன் முகத்தை நிமிர்ந்து பார்க்கவில்லை. அவன் அடித்த அடியில் சிவந்திருந்த கன்னத்தையும் அதில் பதிந்திருந்த விரல் தடத்தையும் பார்த்தவனுக்கு மனம் வலித்தது. உன்னை காதலிச்சேண்டி, உன்னை தவிர எவ முகத்தையுமே நான் ஏறெடுத்து பார்க்கல. உன் நினைப்பை தவிர வேற எவ நினைப்பும் என் மனசுல வந்ததில்லை. இதை என்னைக்கு நீ மனப்பூர்வமா உணர்கிறாயோ அன்னைக்கு நம்ம உடம்பால ஒன்று சேரலாம். அவனுடைய வார்த்தைகள் பூர்ணிமாவிடம் எந்த பாதிப்பும் ஏற்பட்டதாக தெரியவில்லை. சலனமில்லாமல் அவள் அமர்ந்திருக்க முகசலிப்புடன் அவள் பேச்சை தொடர்ந்தான். மனசு ஒன்னா சேரணுண்டி, என் மனசுல நீ மட்டும்தான். அது உனக்கு தெரியல. என் மேல நீ சந்தேகப்பட்டுட்ட. அதே போல உன் மனசுல நான் மட்டும்தான் தலைக்கணமா இருந்தேன். எது நடந்தாலும் என்னை தவிர வேறொருத்தன் முகத்தை நீ ஏறெடுத்து பார்க்க மாட்டேன்னு நினைச்சேன். அதையும் நீ பொய்யாக்கிட்ட. சுரேஷ் உன்னை பெண் பார்க்க வந்தபோது மறுப்பு சொல்லாம அவன் முன்னாலேயே நின்றுட்ட.
நான் நான் தான் உன்னை பெண் பார்க்க வருகிறேன்னு தெரியாமலேயே என் முன்னாலேயும் வந்து நின்னுட்ட. சோ நான் உன்னை விட்டு கொடு கொடுத்திருந்த வேற எவன் கையிலேயே தாலியை வாங்கிக்கிட்டு அவன் கூட குடும்பம் நடத்த நீ தயங்கியிருந்திருக்க மாட்ட. குணசீலன் வார்த்தைகள் சூ சூற்றுக்கோலாய் பூர்ணிமாவின் இதயத்தை புண்படுத்தியதில் அவள் ரணவலியத்தோடு துடித்தாள். இல்லை இல்லை என்று மனதுக்குள் கதறினாள். உன்னை நினைத்த மனம் வேறு ஒருவனை நினைக்காது, உன்னோடு வாழ முடியாத உயிர் இந்த உலகத்தில் நிலைக்காது என்று மனம் பதறித்தான். உன் காதலை நான் சந்தேகித்தேன்னு குற்றம் சொல்கிறாயே, என்னையே நீ சந்தேகித்து விட்டாயே, இதை யாரிடம் நான் போய் சொல்வேன் என்று ஊமையாய் மனதிற்குள் புலம்பி தவித்தாள். அவள் மனம் பேசிய பேச்சை அவன் உணராமல் போனான். ஒரு பெருமூச்சுடன் குனிந்து சேர்ந்திருந்த இரட்டை கட்டில்களையும் பிரித்து போட்டான். இனி இந்த ரூமுக்குள்ள நீ யாரோ நான் யாரோ தான். இந்த ரூமுக்கு வெளியில தான் நானும் நீயும் புருஷனும் பொண்டாட்டியும். கட்டிலில் ஏறி ஒரு பக்கமாய் திரும்பி அவளுக்கு முதுகு காட்டி படுத்தவன் தூங்கிவிட்டான். விடியும் வரை பூர்ணிமா தூங்கவே இல்லை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.